கோடை காலத்தை காட்டிலும் இந்த வெயில் பயங்கரமாக கொளுத்துது. இதில் நம்ம மாடி தோட்டத்தில் செடிகள் வளர்க்குறதே பெரிய காரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இலைகளுக்கு மேலேயும் இந்த இலைப்பேன் நிறைய வந்து அப்பிருச்சு. இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு நாம் ஒரு பூச்சி விரட்டி தயாரிக்கணும். இந்த பூச்சி விரட்டியை நாம் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியுது. பூச்சிகள் வந்து பறந்து வேறு எங்கேயாவது போயிடும். மற்ற செடிகளுக்கு பக்கத்தில் இருக்க செடிகளுக்கும் அடித்து விட்றணும். இது தயாரிக்கிறது ரொம்பவே எளிமையான ஒன்று. நாம் இதை யூஸ் பண்ணும்போது பூச்சிகள் பறக்கிறத நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடிடுது அந்த இடத்த விட்டு. இதற்கு நான் எடுத்துக்கிறது ஒரு அரை கிலோ அளவிற்கு வேப்பம் புண்ணாக்கு எடுத்திருக்கேன். வேப்பம் புண்ணாக்கு வந்துட்டு நல்லா கடைகளில் பார்த்து கேட்டு வாங்க. கலப்படம் இல்லாத ஒரிஜினல் வேப்பம் புண்ணாக்காக இருக்கணும். அது கூட எடுத்துக்கிறது அரை லிட்டர் அளவுக்கு கோமியம். இந்த கோமியம் ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு. ஸோ இதில் வீரியம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இதை ரெண்டையும் நாம் ஒரு நாள் இரவு ஃபுல்லும் கலந்து ஊற வைக்கணுங்க. அப்படி ஊற வச்ச நம்ம அந்த கலவையை தான் நாம் எடுத்துக்க போகிறோம். இந்த கோமியத்தினுடைய வாசனையானதும் அதே நேரத்தில் வேப்பம் புண்ணாக்குடைய கசப்பு ரெண்டும் சேர்ந்து பூச்சிகளை வந்து அந்த செடிகளை விட்டு விரட்டி விட்டுரும். அது ரொம்ப நாள் அதில் இருக்க வைக்காது. ஸோ நம்ம இப்போ எல்லா செடிகளுக்குமே இந்த கலவையை வந்து தெளிக்கலாம். ஊற வச்ச அந்த கலவையை நான் ஒரு 100 மில்லி மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா வடிகட்டிக்கிறேன். ஸ்ப்ரேயரில் வரும்போது இந்த எண்ணெயை வந்து அந்த ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு வாட்டர் கேனில் தான் எடுத்து அப்ளை பண்ண போகிறேன். இந்த வாட்டர் கேனில் ஒன்றுக்கு நம்ம 100 ml எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு 10 பங்கு தண்ணி விடணுங்க. மறந்துடக்கூடாது. நேரடியாக விட்டோம் அப்படின்னா செடிகள் கருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ 1க்கு 10 பங்குல 15 பங்கு கூட தண்ணி விட்டுக்கலாம். அந்த தண்ணி விட்ட கலவையை தான் நம்ம செடிகளுக்கு அடிக்கிறோம். அருமையான பூச்சி விரட்டிங்க. நம்ம எப்போ வேணாலும் தயார் பண்ணி செடிகளுக்கு அடிக்கலாம். நல்லாவே எஃபெக்ட் தருது.